Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
சாயின் அருள் மீது முழுமையான நம்பிக்கையுடன் வாழும் பக்தர்களுக்கு இனிய வணக்கம். அவருடைய பெயரை தினமும் நினைத்தால் வாழ்வில் எதையும் சமாளிக்க சக்தி கிடைக்கும். சாய் அப்பாவின் அருள் எப்போதும் சற்று தாமதமாக இருந்தாலும் ஒருபோதும் தவறாது. இப்பொழுது நம்மை ஆழத்தில் தொடும் அந்த புனித வார்த்தைகளை அன்புடன் கேட்டிடலாம். அன்பு குழந்தையே, இன்று உன் இதயத்தில் நான் வைக்க விரும்பும் செய்தி, நீ முயன்ற காரியங்களில் தடை நீங்கும். புதிய வேலை வாய்ப்புகள் திறக்கும். வியாபாரம் செய்வோர் லாபம் காண்பர். குடும்பத்தில் வசதிகள் பெருகும். பணம் பாய்ந்து வரும். உன் வாழ்க்கையின் பாதையே முற்றிலும் மாறிவிடும். நீ எத்தனை நாட்கள் காத்திருந்தாய்? எத்தனை வேதனைகள், எத்தனை சோதனைகள், எத்தனை சந்தேகங்கள். என் வாழ்க்கை எப்போது மாறும் என்று உன் மனம் பலமுறை கேள்வி எழுப்பியது. ஆனால் இன்று நான் உனக்கு உறுதியான வார்த்தையை கொடுக்கிறேன். உனக்கு ஒரு திடீர் திருப்பம் ஏற்படும். அற்புதம் ஒன்று உன் வாழ்வில் நிச்சயம் நடக்கும். பிள்ளையே, வாழ்க்கை சில நேரங்களில் நிழல் போல தோன்றும். எல்லா கதவுகளும் மூடப்பட்டது போல் இருக்கும். நண்பர்கள், வேலை வாய்ப்புகள் தொலைந்து போகும். குடும்பம் கூட சில சமயம் புரியாமல் போகும். அந்த நேரத்தில் உன் மனம் சொல்லும், நான் ஏன் இப்படி சோதனையை சந்திக்கிறேன்? ஆனால் உனக்கு தெரியாமல் நான் உன் பக்கம் நின்று கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரியும் எந்த கணத்தில் உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று. அந்த கணம்தான் திடீர் திருப்பம். பிள்ளையே, ஒரு விதை நிலத்தில் புதைக்கப்படும் போது அது இருளில் துன்பப்படுவது போல இருக்கும். ஆனால் அந்த இருளே அந்த விதைக்கு புதிய உயிரை தருகிறது. சிறிது நேரம் கழித்து அது முளைத்து வெளிச்சத்தை நோக்கி செல்கிறது. அப்படியே உன் வாழ்க்கையும். இன்று நீ சந்திக்கும் இருள் நாளை வெளிச்சமாக மாறும். உனக்கு தெரியாமல் நான் ஒரு புதிய கதவை திறந்து வைக்கிறேன். அது திடீரென்று திறக்கும் கதவு. அந்த கதவின் பின்னால் தான் உன் அதிர்ஷ்டம், செல்வம், மகிழ்ச்சி, வளம் அனைத்தும் காத்திருக்கின்றன. எவ்வளவு நாட்கள் காத்திருக்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கு கிடைக்கும் பலன் அதிகமாக இருக்கும். நீ பொறுமையாக இருந்தாய். நீ நம்பிக்கையை இழக்காமல் இருந்தாய். நீ பிரார்த்தனையை நிறுத்தாமல் இருந்தாய். அதனால் உனக்கு வரும் திருப்பம் சாதாரணமானதல்ல. அது உன் வாழ்க்கை முழுவதையும் உயர்த்தும் பெரிய மாற்றம். அன்பு குழந்தையே, உன் இதயத்தில் வைக்கிறேன். நீ விரைவில் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை காண்பாய். அது உன் கனவுகளை நனவாக்கும். உன் வீட்டில் சந்தோஷம் குடியேறும்.
உன் பாதையில் செல்வம் பாய்ந்து வரும். நான் சொல்வதை சந்தேகிக்காதே. நீ என் வார்த்தையில் நம்பிக்கை வை. அது நிச்சயம் உன் வாழ்க்கையில் நிகழும். பிள்ளையே, ஒரு பெரிய மழை பொழியப் போகும் முன்னால் வானம் மேகங்களால் மூடப்படும். அதை பார்த்தவுடன் இனி மழை வரப்போகிறது என்று நாம் அறிந்து கொள்வோம். அப்படியே உன் வாழ்க்கையில் நடக்கும் அற்புதம் வருவதற்கும் சில அறிகுறிகள் இருக்கும். அறிகுறி ஒன்று, உன் மனதில் எழும் அமைதி. நீ எத்தனை சிரமங்களில் இருந்தாலும் திடீரென்று உன் உள்ளத்தில் ஒரு அமைதி பிறக்கும். அது நான் தரும் அடையாளம். அது உனக்கு சொல்வது, கவலைப்படாதே, நான் உன் பக்கம் வருகிறேன். அறிகுறி இரண்டு, உன்னை சந்திக்கும் புதிய முகங்கள். நீ எதிர்பாராத நேரத்தில் ஒரு புதிய உறவு உன் வாழ்க்கையில் நுழையும். அந்த நபர்தான் உன் வளர்ச்சிக்கான வழிகாட்டியாக இருப்பார். அவர் மூலம் உன் வாழ்க்கையில் வளம் பாயும். அறிகுறி மூன்று, உன் பாதையில் வரும் சிறிய வெற்றிகள். சிறிய வெற்றிகள் உனக்கு கிடைக்கத் தொடங்கும். நீ முயன்ற காரியங்கள் எளிதாக சாத்தியமாகத் தொடங்கும். அந்த சிறிய வெற்றிகள்தான் பெரிய அற்புதம் வருவதற்கான சின்னங்கள். அறிகுறி நான்கு, உன் உள்ளத்தில் பிறக்கும் புதிய நம்பிக்கை. நீ எப்போதும் சோர்வாக இருந்த இடத்தில் திடீரென்று உற்சாகம் தோன்றும். இனி என் வாழ்க்கை மாறப்போகிறது என்று உனக்கே உள்ளத்தில் சொல்லும். அந்த உணர்வுதான் நான் உன் இதயத்தில் விதைத்த நம்பிக்கை விதை. அறிகுறி ஐந்து, திடீர் சந்தர்ப்பம். உனக்கு எதிர்பாராத ஒரு அழைப்பு வரும். ஒரு வாய்ப்பு உன் கையில் விழும். அதுதான் உன் திருப்பத்தை உருவாக்கும் முக்கிய தருணம். பிள்ளையே, இந்த அறிகுறிகள் அனைத்தும் விரைவில் உன் வாழ்க்கையில் தோன்றும். அவை தோன்றும் போது நீ அறிய வேண்டும், இனி என் அற்புதம் நிச்சயம் நடக்கிறது. அன்பே, உன் வாழ்க்கையில் ஒரு நாள் வரும். அந்த நாளில் நீயே ஆச்சரியப்படுவாய், இது எப்படி சாத்தியமானது என்று. அதுதான் நான் உனக்கு தரும் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் உன்னை காணும் போது அது உன்னிடம் வெறும் பணம் மட்டும் தராது. அது உனக்கு சந்திப்பு, உறவுகள், அறிவு, மதிப்பு ஆகியவற்றையும் தரும். அவை அனைத்தும் சேர்ந்து உன் வாழ்க்கையை செழிப்பாக்கும். அனைவரும் உன்னை மதிப்பர். ஒரு காலத்தில் உன்னை புரியாதவர்கள் இப்போது உன்னை மதித்து பேசுவார்கள். உன் வார்த்தைக்கு விலை வரும். உன் சிரிப்புக்கு மகிழ்ச்சி வரும். உன் வீட்டில் அமைதி நிறைந்து நிற்கும். பிள்ளையே, இந்த அற்புத தருணம் வந்தால் உன் வாழ்க்கை இனி பழையபடி இருக்காது. அது முற்றிலும் மாறும். நீயும் உன் குடும்பமும் புதிய பாதையில் செல்வம், வளம், மகிழ்ச்சி ஆகியவற்றோடு உயர்வீர்கள். இனி உன் வாழ்க்கை ஒளியில் மூழ்கப் போகிறது. உன் மனம் சுமையற்றதாகும்.
உன் குடும்பம் சிரிப்பால் நிரம்பும். உன் பாதையில் தடைகள் காணாமல் போகும். நீ எத்தனை நாட்கள் துன்பத்தில் இருந்தாலும் அனைத்தும் முடிந்து புதிய பிறப்பு போல வாழ்க்கை ஆரம்பிக்கும். அதுதான் நான் தரும் பெரிய வெளிச்சம். உன் கனவுகள் நனவாகும். நீ எத்தனை கனவுகளை வைத்திருந்தாய்? அவை அனைத்தும் நிறைவேறப் போகின்றன. வீடு, வாகனம், வேலை, மதிப்பு, அமைதி அனைத்தும் உனக்கு வரும். செல்வம் மட்டுமல்ல, உன் வீட்டில் அன்பும் அமைதியும் நிலைத்து நிற்கும். குடும்ப உறவுகள் வலுப்படும். உன் வாழ்வு அனைவருக்கும் முன்மாதிரி ஆகும். அன்பு குழந்தையே, என் வார்த்தையை உன் இதயத்தில் பொறித்துக்கொள். உனக்கு ஒரு திடீர் திருப்பம் நிச்சயம் வரும். அற்புதம் ஒன்று உன் வாழ்வில் நடக்கும். அது உன்னை என்றும் உயர்வாக வைத்திருக்கும். நீ எப்போதும் என்னை நம்பிக்கையோடு அழைத்தால் நான் உன் பக்கம் வந்து நிற்பேன். உன் வாழ்க்கையை வளமும் செல்வமும் நிறைந்த பாதையில் நடத்துவேன். நீ இனி தனியாக இல்லை. நீ என் அருளில் இருக்கிறாய். நான் சொல்வதை உண்மையாக நம்பு. அது உன் வாழ்வில் நிச்சயம் நிகழும். பிள்ளையே, இன்று நீ கேட்ட செய்தி உன் இதயத்தில் ஒலிக்கட்டும். எனக்கு விரைவில் ஒரு திடீர் திருப்பம் வரும். என் வாழ்க்கையில் அற்புதம் ஒன்று நடக்கும். இனி நீ பயப்பட வேண்டியதில்லை. இனி நீ சோர்ந்து போக வேண்டியதில்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். என் ஆசீர்வாதம் உன்னுடன் என்றும் இருக்கும். உன் நம்பிக்கையை நான் ஒருபோதும் வீணாக்கவில்லை. உன் பிரார்த்தனையை நான் ஒருபோதும் புறக்கணிக்கவில்லை. உன் கண்ணீரை நான் எப்போதும் வீணாக்கவில்லை. அந்த கண்ணீரே இன்று உனக்கு அதிர்ஷ்டமாக மாறி வந்து நிற்கிறது. இனி உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி மலரும். உன் வீட்டில் சிரிப்பும் களிப்பும் நிரம்பும். உன் வாழ்க்கை செழிப்பால் பெருகும். உன் கைகளில் எப்போதும் பணம் இருக்கும். உன் மனதில் எப்போதும் அமைதி இருக்கும். என் செல்லமே, இனி யாரும் உன்னை பார்த்து இவனுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை என்று சொல்ல மாட்டார்கள். அதற்கு பதிலாக எவ்வளவு அதிர்ஷ்டசாலி, எவ்வளவு அருள் பெற்றவன் என்று சொல்வார்கள். உன் வாழ்க்கை இனி உயர்ந்து செல்லும். உன் பெயர் புகழுடன் உயர்ந்திடும். நீ வாழும் வாழ்க்கை உனக்கு மட்டுமல்ல, உன்னைச் சுற்றியிருப்போருக்கும் மகிழ்ச்சி தரும். குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் ஒரே ஒரு உண்மை மட்டுமே நிலைக்கும். அது என்னவென்றால், அதிர்ஷ்டம், செல்வம், மகிழ்ச்சி இவை அனைத்தும் உடனடியாக உன்னோடு இருக்கப் போகின்றன. நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.